அனைவருக்கும் வணக்கம். நாரத ஜெயந்தியான இன்று பிரம்மாவின் புதல்வரும் தேவ ரிஷியுமான நாரத முனியை பற்றி பார்ப்போம் வாருங்கள். நாரத முனிவர் முற்பிறவியில் பிராமணர்களுக்கு பணிவிடை செய்யும் பணிப்பெண்ணின் மகனாக பிறந்தார். அவர் சிறுவனாக இருக்கும் போதே அந்த பிராமணர்களது பணிவிடையில் ஈடுபட்டார். சிறுவனாக இருப்பினும் சபலத்தை விட்டு புலனடக்கம் கொண்டு விளையாட்டுகளில் ஈடுபடாமல் அவர்களது சொற்படி நடந்தார். அனைத்தையும் பிரம்மமாகவே காணும் அந்த சான்றோர்கள் சிறுவனான அவரிடம் மிகவும் கருணை கொண்டார்கள். அவர்களது அனுமதி பெற்று அவர்கள் அருந்தியது போக பாத்திரத்தில் மீதமிருந்ததில் கொஞ்சம் பிரசாதமாக தினமும் ஒரே ஒரு முறை உண்பார். அதனால் அவரின் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போயின. மனம் தெளிவு பெற்றது. அவர்கள் செய்து வரும் பகவத் கீர்த்தனங்களிலேயே மனதை ஈடுபடுத்தி கொண்டார். அவர்கள் தினமும் பகவானது கதைகளை கீர்த்தனம் செய்வார்கள். மனதை கொள்ளை கொள்ளும் அந்த கதைகளை சிறுவனான அவரும் கேட்பார். ஒரு சொல்லையும் விடாது சிறந்து கேட்ட அவருக்கு பகவானிடம் மிகுந்த பற்றுதலும் உண்டாயிற்று. பின் அவரது இளமையில் ஸ்ரீ ஹரியின் குணகீர்த்தனங்களையே தொழிலாக செய்து வந்தார். ஒரு நாள் ஒரு பாம்பு தீண்டி அவரின் தாய் இறக்க அவர் வடதிசை நோக்கி புறப்பட்டார். மனித நடமாட்டமில்லாத அந்த காட்டில் ஒரு அரச மரத்தடியில் அமர்ந்து இதயத்தில் விளங்கும் பகவானை தியானம் செய்தார். அவரின் மனதில் பகவான் உடனே தோன்றலானார். மனதில் ஆனந்த வெள்ளம் புரண்டோடியது. அமைதி உண்டானது. ஆனால் அவர் நினைவிழந்தார். திரும்பவும் அவ்வுருவத்தை காண ஆசை கொண்டு தியானம் செய்தார். ஆனால் அவ்வுருவத்தை காண இயலவில்லை. மிகவும் வருந்தி அவரை கண்டு பகவான், பாவமற்றவனே, நான் ஒரு முறை எனது திருவுருவை உனக்கு காட்டியது என்னிடம் உனக்கு அன்பு உண்டாவதற்கென்றே. என்னை காண வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவன் மெல்ல மெல்ல உலகியல் வாசனைகளை முற்றிலும் விட்டு விடுவான். நீ சாதுகளுக்கு பணிவிடை செய்த காலம் குறைவாக இருப்பினும் அவர்கள் சேவையால் என்னிடம் உனக்கு நிலையான அன்பு ஏற்பட்டது. இழிவான இந்த உடலை விட்ட பிறகு நீ எனக்கு பார்ஷராக இருக்கப் போகிறாய். என்னிடம் நீ கொண்ட பக்தி எனது அருளால் என்றும் அழியாமல் நிலைத்திருக்கும். பிரளயத்திற்கு பிறகும் உனக்கு முற்பிறவியின் நினைவு மறவாமல் இருக்கும். சர்வ வல்லமை படைத்த சப்த பிரம்ம உருவான பகவான் இவ்வாறு கூறி மறைந்தார். குறிப்பிட்ட காலம் வந்தவுடன் ஆகாயத்தில் தோன்றும் மின்னலைப் போல் நொடிப்பொழுதில் அவருக்கு மரணம் ஏற்பட்டது. பின் பிரம்மதேவர் இவ்வுலகங்களை படைக்க முற்பட்ட போது நாரத முனிவரையும் மரிஷி முதலிய மகரிஷிகளையும் அவரது மூச்சு காற்றிலிருந்து படைத்தார். நாரத முனிவர் பகவானாலேயே அளிக்கப்பட்ட சரிகம பதனி முதலிய நாத பிரம்ம ஸ்வரூபமான இந்த வீணையில் பகவானது திருவிளையாடல்களை வாசித்து கொண்டு எங்கும் சுற்றி வருகிறார். மேலும் தனது தாய் ஊர்வசியின் வார்த்தைகளால் மனம் நொந்து கானகத்திற்கு சென்ற துருவ மகாராஜாவுக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உபதேசித்தார். பிரகலாத மகாராஜாவுக்கு தன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பகவானின் கீர்த்தனங்களை உபதேசித்தார். வேதத்தை வகுத்தும் பதினேழு புராணங்களை படைத்தும் மகாபாரதம் போன்ற சிறந்த இதிகாசத்தை எழுதியும் மனம் திருப்தி அடையாத வேதவியாசருக்கு ஸ்ரீமத் பாகவத புராணத்தை எழுத அறிவுறுத்தினார். மேலும் வழிப்பறி கொள்ளைக்காரனாக இருந்த ரத்னகரை வாழ்க்கை தத்துவத்தை கூறி ராமநாமத்தை மனதில் நிறுத்தி தவம் இருக்க சொல்லி அவர் சிறந்த ரிஷியான வால்மீகியாக மாற காரணமாக இருந்தார். இவ்வாறு ஸ்ரீ ஹரியின் மிகச்சிறந்த பக்தரான நாரத முனிவரின் புகழை கூறிக்கொண்டே போகலாம். This video sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.